ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம மாடித்தோட்டம் பார்க்கலாம்.
பாவக்காய் செடி நல்லா நீண்டு உயரமாக வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பொன்னாங்கண்ணி. இது தக்காளி செடி. நான் எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நல்லா தக்காளிலாம் நிறைய காய்ச்சிட்ருக்கு. வீட்டிலேயே தயாரிக்கிற எக்ஷல் பவுடர், லிக்விட் ஃபெர்டிலைசர், மண்புழு உரம், இதை தவிர நான் வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. பூச்சிக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை ஜெல்லு, கத்தாழை எடுத்து இந்த ஜெல்லை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி அடிச்சிட்ருக்கோம். வேறு எந்த ஒரு கெமிக்கலுமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே நேச்சுரலாக நம்ம வீட்டில் தயாரிக்கிறத வச்சு நம்ம பராமரிச்சுட்டு வரோம். இது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் செடி. இது போட்டு ஒரு 45 டேஸ் கிட்ட ஆக போகுது. பாருங்கள், இதை வளர்ந்துட்டுருக்கு. பட் இதில் வந்து ப்ராப்ளம்னு பார்த்திங்கன்னா எறும்பு தொல்லை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் நான் எறும்பு பவுடரை மிக்ஸ் பண்ணி லைட்டாக அடிச்சு விட்டேன். இப்போ எந்த எறும்புமே இல்லை, போயிடுச்சு. ஸோ நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை செடி. அரைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வாங்கிட்டு வரும்போது அந்த தண்டை மட்டும் தான் ஜஸ்ட்டு நான் வந்து மண்ணில் வந்து ஊனி விட்டேன். நானும் நினைக்கவே இல்லை, ஏன்னா தண்டை ஊனி விட்டால் வளருன்ட்டு எனக்கு தெரியாது. சும்மா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் வந்து ரிசல்ட் எனக்கு நல்லாவே கிடச்சிருச்சு. இது ஒரு 5 டைம்ஸ் கிட்ட நான் வந்து அறுவடை பண்ணிட்டேன். கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா விதைக்காக விட்டுருக்கேன். இது பாருங்கள், விதை மேலே வளர்ந்துருக்கு பாருங்கள். அதை வச்சே நம்ம நிறைய உருவாக்க முடியும் கீரை செடி. இது பெரண்டை, நரம்புக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க இந்த பெரண்டை செடி. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு புதினா. நம்ம கடைகள்லேருந்து வாங்கிட்டு வரும்போது அந்த தண்டை தூக்கி போடாமல் ஜஸ்ட்டு வந்து நம்ம மண்ணில் டேரெக்டாக ஊனி விட்டாலே போதும், நம்மளுக்கு சூப்பராக ஹார்வெஸ்ட் கிடச்சிரும். வித்தின் 1 மந்த்லேயே நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. நான் எதுவுமே பண்ணல, ஜஸ்ட் அந்த தண்டை வந்து ஊனி விட்டேன். தண்ணியில் போட்டு வேர் வர வச்சு அதுக்கப்புறமா வந்து ஊனி விடுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை. ஜஸ்ட்டு டேரெக்டாக வந்து நம்ம அந்த அடியில் இருக்கிற பகுதி மட்டும் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் மண்ணில் ஊனி வைக்கலாம். பட் ஒன்றே ஒன்று வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிழலில் வச்சேன். நீங்கள் வந்து வெயிலில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா அப்படியே சுருண்டுரும். ஸோ நிழலில் வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். ஹார்வெஸ்ட் நல்லாவே எடுக்கலாம் புதினா பொறுத்த வரைக்கும். நான் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நேச்சுரலாக ஒரு வளர்ச்சி ஊக்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம். மீன் அமிலம் எப்படி தயாரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் மீன் கழிவும் போட்டு இது ஒரு 45 டேஸ் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். எடுத்து பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த அளவுக்கு நொதிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. டேரெக்டாக கை யூஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா அந்த முள்ளெல்லாம் வந்து நம்மளுக்கு சதையாது. ஓரளவுக்கு அந்த சதை தான் சதைஞ்சு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மீன் கழிவு வந்து நம்ம 1/4 கிலோ அளவுக்கு யூஸ் பண்ணோம். இந்த அளவுக்கு மீன் அமிலம் கிடச்சிருக்கு. ஸோ இதை அப்படியே வந்து நம்ம இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மீன் கழிவை நம்ம மண்ணுக்கடியில் கொட்டி விட்டோம்னா மண் நல்லா வளமாக மாற்றி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து நம்ம ஒரு 9 ml use பண்ணிக்கலாம். இந்த கேப் வந்து உங்களுக்கு மெடிக்கல்லே கிடைக்கும். மெடிக்கலில் கிடச்சா வாங்கிக்கோங்க. ஏன்னா அளவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அளவு ரொம்ப அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாது. ஊற்றிட்டிங்கன்னா செடி வந்து கருகுற அளவுக்கு ஆகிடும். கரெக்டான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. 9 ml 1 litre தண்ணிக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரேயரில் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஸ்ப்ரேயர் இல்லை, ஸோ அதனால் நான் வாட்டர் பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஊற்றி அப்படியே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும் செடிகளுக்கு. நான் எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. மீனமிலம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம செடிகளுக்கு இதை டேரெக்டாகவே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இலைகளுக்கு மேலேயும் நம்ம அடிச்சிக்கலாம், மண்ணில் தெளிச்சிக்கலாம். புதினா செடி, கீரை செடி, எதுவுமே எல்லாத்துலேயுமே அடிக்கலாம். இதில் தான் அடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது புடலங்காய் செடி. மண்ணை நல்லா வளப்படுத்துறதுக்காக நான் மண்ணில் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். தக்காளி செடி, தக்காளி மேலெலாம் நம்ம பூக்கள் மேலெலாம் நம்ம அடிச்சு விட்டோம்னா பூ வந்து சீக்கிரமாக காயாக மாறிடும். எனக்கு இதில் வந்து தக்காளி இல்லாமலே இருந்துச்சு. நான் போன வீக் யூஸ் பண்ணப்போ எனக்கு வந்து நல்லாவே தக்காளி காய்ச்சிருந்தது. 2 பிஞ்சுக்கிட்ட எடுத்துகிட்டு விட்டுருக்க பாருங்கள். கீரை செடி, புதினா செடி பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. ஆனால் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் அமிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி ஊக்கி ஹார்மோன்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிப்ரலின், ஆக்சிலின் அப்படின்னு சொல்லிட்டு 2 வளர்ச்சி ஊக்கி ஹார்மோன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இதை பயன்படுத்திட்டு வரும்பொழுது நமக்கு வந்து பூக்காத பூவும் பூத்துரும், காய்க்காத காயும் காய்க்குங்க. நல்ல ஒரு ரிசல்ட் இது, சூப்பராக கொடுத்துட்ருக்கு. இந்த மீன் அமிலம் யூஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. ஸோ இது புடலங்காய் செடி. இதில் வந்து பிஞ்சுகள் இல்லாமலே இருந்துச்சு, பூ வந்து உதிர்ந்துட்டே இருந்துச்சு. ஸோ நான் அந்த மீனமிலம் யூஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து பூ வந்து இப்போ கொட்டுறது கிடையாது, பிஞ்சும் நல்லா விட்டுருக்கு புடலங்காய் செடியில். நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்குங்க. பாவக்காய் செடி, பொன்னாங்கண்ணி, பாவக்காய், தக்காளிலாம் எந்த அளவுக்கு பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். நமக்கு வந்து மீனமிலம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 தக்காளி தான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு 7 தக்காளி கிட்ட பிஞ்சு விட்டுருக்கு, பழுத்தும் போயிருக்கு. நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்குங்க.
நமக்கு இந்த மாடித்தோட்டம் மூலயமா கிடைக்கிற காய்கறி மூலம் நமக்கு வந்து நோய் இல்லாத வாழ்க்கை இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த மாதிரி பயன்படுத்தி நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து அடையணும். இதில் பூச்சி தொல்லைன்னு பார்த்திங்கன்னா எறும்பு ப்ராப்ளம் அதிகமாக இருந்தது. பச்சை புழுன்னு சொல்லிட்டு ஒன்று அதிகமாக வந்து வர ஆரம்பிச்சிது எனக்கு. ஸோ நான் எறும்பு பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா வாட்டர் மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டேன். ஏன்னா வந்து அந்த எறும்பு பவுடரும் வந்து கெமிக்கல் தான். ஸோ எறும்புக்காக நம்ம அடிக்கிறோம், இருந்தாலும் அது வந்து பிளான்ட்டில் வந்து ஊறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி உடனே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு எறும்பு தொல்லையுமே வரலை. அரைக்கீரை வந்து விதைக்கி விட்டுருக்கேன். விதை நல்லாவே காய்ச்சிருக்கு. ஸோ அது நல்லா காயட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கணும்னு விட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வேறு பாட்டில் வந்து அதை மாற்றிக்கலாம். மாற்றிக்கினா நிறைய கீரை அறுவடை பண்ண முடியும் நம்மளால். வீட்லேயே வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்ம இப்போ தான் வந்து மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட செடிகள் வந்து கிடையாது, கம்மியான அளவில் தான் இருக்குது. புதினா செடியெலாம் நல்லா வந்து ஒரு ஹார்வெஸ்ட்டு கொடுத்துட்ருக்குங்க. ஒரே ஒரு தண்டு தான் வச்சேன் பாருங்கள், எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது விட்டுருக்கு பாருங்கள். அதில் பச்சை பசேல்னு நாட்டு புதினாங்க இது, செம்மையாக இருக்கும். வாசனை நல்லா கம்ம கம்மன்னு இருக்குது. எந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். மீன் அமிலம் அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருக்குங்க. இது வந்து நம்ம 2 டேஸ்க்கு ஒரு வாட்டி நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பயங்கரமாக வளரும். இந்த இலைகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். அதுக்கு காரணம் வந்து இந்த மீன் அமிலம் தான். நேச்சுரலாக சாப்பிட்றது நோய் இல்லாத வாழ்க்கை இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த மாதிரி பயன்படுத்துங்க. நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் மீன் அமிலம். தக்காளி நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. மொத்தம் 7 தக்காளி விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு செடி தான் இருக்குது, ஆனால் 7 தக்காளி கிட்ட விட்டுருக்கு. ஒரு தக்காளி விழுந்துட்டுருக்கு, அதையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி பழமாக இருக்குது, அதையும் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு அறுவடை எடுக்க முடியும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி அறுவடை வந்து 3 தக்காளி இன்றைக்கி அறுவடை பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப பெரிய லெவல்லாம் கிடையாது, சின்ன லெவல் தான். ஸோ பரவாயில்ல, இது நம்ம பெரிய லெவலாக ஆக்க முடியும். இது புதினா நம்ம இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பிரியாணி பண்ணலான் இருக்கோம். ஸோ இதுலேருந்தே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு புதினா இருக்குது, பட் இருந்தாலும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட தான் அது வந்து நல்லா வந்து வளர்ச்சி கொடுத்துட்டே இருக்கும்.
ஸோ அதனால் நமக்கு தேவையான அளவு இதில் இருந்து எடுத்துக்கலாங்க. போதும், ஒரு தட்டு அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு, போதும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வீட்டிலையே வந்து நேச்சுரலாக விதைச்சி சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.